வணக்கம் நண்பர்களே, கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல மீடியம் சைஸில் 4 உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டு அதை தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு ஒவ்வொரு உருளைக்கிழங்கையும் 4 4 துண்டுகளாக போட்டுட்டு அதுக்கப்புறம் அதையெல்லாம் குக்கரில் போட்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதில் விசில்லாம் போனதுக்கப்புறம் அந்த உருளைக்கிழங்கெல்லாம் எடுத்து தோலை உரிச்சிட்டு அதை ரொம்ப பொடி பொடியாக நுணுக்கிடாமல் கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணி வச்சுக்கணும், அல்லது கையிலேயே நுணுக்கி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அது காஞ்ச உடனே அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு அதில் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் வர கொத்தமல்லி, 2 மீடியம் சைஸில் வரமிளகாய் இது எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு அடுப்பை சிம்மிலே வச்சு நல்லா பொறுமையாக வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துக்கணும். வறுத்துட்டு அதை ஒரு தட்டத்தில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஈரமில்லாத மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டு அதை நல்லா பொடி பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா வீட்டில் அம்மி இருந்ததுன்னா அதுலேயும் கூட பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஏதோ ஒன்றில் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மீடியம் சைஸில் 10 சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டு அதை நல்லா தோலை உரிச்சிட்டு கழுவிட்டு அதை பொடி பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். அதே போல் அது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாவை தண்ணியில் போட்டு கழுவிட்டு அதையும் பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, 4 மீடியம் சைஸில் பூண்டு பற்கள் ரெண்டையும் எடுத்துக்கிட்டு அதை தண்ணியில் போட்டு கழுவிட்டு அதை ரெண்டையும் அம்மியில் வச்சு தட்டி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அது காஞ்ச உடனே அதில் 3 டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கணும். கடலெண்ணெய் காஞ்ச உடனே அதில் 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டு வெடிக்க விடணும். கடுகு வெடித்த உடனே அதில் 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு ரெண்டையும் போட்டு அது ரெண்டும் செவந்து வந்த உடனே அரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், ஒரு குச்சி அளவுக்கு கருவேப்பிலை மூணையும் போட்டுக்கிட்டு அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா வணக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வணங்கி வந்த உடனே அதில் தட்டி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு விழுதை எடுத்து போட்டு அதிலிருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வணக்கிக்கணும். அதுக்கப்புறம் அதில் அந்த உருளைக்கிழங்கு வறுவலுக்கு தேவையான அளவுக்கு தூளுப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ரெண்டையும் போட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய சைஸில் இருக்கிற தக்காளி பழத்தை எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் அதில் போட்டு நல்லா வணக்கிக்கணும். தக்காளி பழம் நல்லா தொக்கு மாதிரி வணங்கி வந்த பிறகு அதில் நுணுக்கி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு எடுத்து போட்டு அதையும் சேர்த்தி வணக்கணும். எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் பொடிச்சு வச்சுருக்கிற அந்த பொடியை எடுத்து போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே அடிக்கடி கிளறி விடணும். அதுக்கப்புறம் கடைசியாக கழுவி அலசுன கொஞ்சமாக கொத்தமல்லி கீரை எடுத்து போட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்புலேருந்து அந்த உருளைக்கிழங்கு வறுவலை கீழே இறக்கிடணும். கீழே இறக்கிட்டு வேற ஒரு பாத்திரத்தில் போட்டு மூடி வச்சுக்கணும். இந்த உருளைக்கிழங்கு வறுவலை சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். தனியாக வெறும் சாப்பாட்டுக்கும் போட்டு பிணைஞ்சி சாப்பிட்லாம். கல்யாண வீடுகளில் செய்கிற மாதிரி இந்த உருளைக்கிழங்கு வறுவலை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.